D. Ravikumar ji.
தலைவர் அவர்களுக்கு வணக்கம். இந்த திருத்த மசோதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டு சட்டத்தை ரத்து செய்துவிட்டு புதிதாக சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதற்குள்ளே இருக்கிற விஷயங்களை படித்து பார்க்கும்போது இந்த விவரங்களில் மாற்றம் செய்வதை விட இந்த மசோதாவின் பெயரிலே மாற்றம் செய்து அதை ஆங்கிலத்திலிருந்து இந்தி சமஸ்கிருதத்துக்கு மாற்ற வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு தான் இது செய்யப்பட்டிருக்கிறது என்பது போல தெரிகிறது. நாம் நம்முடைய அரசு பொறுப்பேற்றதிலிருந்தே கடந்த முறை அவர்கள் கடைசி காலத்திலே பின்பற்றிய அதே அணுகுமுறையை பின்பற்றுகிறார்கள். கிரிமினல் சட்டங்களுக்கு இதே போலத்தான் இந்தியிலே சமஸ்கிருதத்திலே பெயர் வைத்தார்கள். இது அரசமைப்பு சட்டத்துக்கு எதிரானது என்று சுட்டிக்காட்டிய பிறகும் கூட தொடர்ந்து இந்த அரசு இருக்கிற சட்டங்களுக்கெல்லாம் பெயர் மாற்றம் செய்வதிலேயே மும்முரமாக இருக்கிறது. இந்த மசோதாவுக்கு மேல் பேசுவது மட்டுமின்றி என்னுடைய தொகுதியிலே விமான சேவை தொடர்பான நீண்டகால கோரிக்கையை நான் மீண்டும் வலியுறுத்த விரும்புகிறேன். கடந்த பதினேழாவது நாடாளுமன்றத்தில் நான் எனது தொகுதியிலே இருக்கிற உளுந்தூர்பேட்டை, அங்கே இரண்டாவது உலகப்போர் நேரத்தில் விமான ஓடுபாதை அமைக்கப்பட்டு அது இப்பொழுதும் அப்படியே இருக்கிறது. அந்த விமான ஓடுபாதையை பயன்படுத்தி உடான் திட்டத்தின் கீழ் விமான நிலையம் அமைத்து தர வேண்டும் என்று நான் தொடர்ந்து வலியுறுத்தினேன். அது பட்டியலிலே சேர்க்கப்பட்டதாக எனக்கு பதிலளிக்கப்பட்டது. ஆனால் அதற்கு மேல் எந்த நடவடிக்கையும் இல்லை. முதலில் என்ன சொன்னார்கள் என்றால், அருகாமையில் இருக்கிற நெய்வேலியிலே நாங்கள் லைசன்ஸ் கொடுத்திருக்கிறோம், அங்கே வருவதால் இங்கே வழங்க முடியாது என்றார்கள். நெய்வேலிக்கு லைசன்ஸ் கொடுத்தும் கூட அங்கே விமான நிலையம் ஆரம்பிக்கப்படவே இல்லை. இப்பொழுது உளுந்தூர்பேட்டையை மையமாக கொண்டு ஒரு விமான நிலையத்தை நீங்கள் ஆரம்பித்தால் அது பக்கத்திலே இருக்கிற கடலூர், பெரம்பலூர், திருச்சி, அதுபோல கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் என்று அனைத்து மாவட்டங்களுக்கும் அது பயனுள்ளதாக இருக்கும். ஏற்கனவே விமான ஓடுபாதை இருக்கின்ற காரணத்தினாலே அந்த இடமும் நிலமும் போதுமான அளவுக்கு அங்கே ஹைவேக்கு பக்கத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே அங்கே ஒரு விமான நிலையத்தை உதான் திட்டத்தின் கீழ் துவக்க வேண்டும் என்று மாண்புமிகு அமைச்சரிடத்திலே உங்கள் வாயிலாக நான் கேட்டுக்கொள்கின்றேன். பாண்டிச்சேரியிலே அங்கே ஒரு விமான நிலையம் இருக்கிறது. ஆனால் அதில் விமான போக்குவரத்து என்பது மிக குறைவாக இருக்கிறது. இப்பொழுது ஹைதராபாத்திலிருந்தும் பெங்களூரிலிருந்தும் மட்டும்தான் விமானங்கள் இயக்கப்படுகின்றன. சென்னையிலிருந்து அங்கே விமானம் இயக்கப்பட்டால் நிச்சயமாக நூற்றுக்கணக்கான சுற்றுலா பயணிகளுக்கு அது உதவிகரமாக இருக்கும். புதுச்சேரி என்பது ஒரு சுற்றுலா மையமாக மாறியிருக்கிறது.
சனி ஞாயிறு நாட்களிலே பல்லாயிரக்கணக்கானவர்கள் பிற மாநிலங்களிலிருந்து, கர்நாடகாவிலிருந்து, கேரளாவிலிருந்து, ஆந்திராவிலிருந்து அங்கே வருகிறார்கள். அப்படி வருகிறவர்களுக்கு இந்த விமான நிலையத்தை விரிவாக்கம் செய்ய வேண்டும். அந்த விரிவாக்கம் செய்வதற்கான இடம் தமிழ்நாடு அரசு வழங்க வேண்டும். அது ஏற்கனவே புதுச்சேரி மாநில அரசும் தமிழ்நாடு அரசும் பேசி அந்த விமான விரிவாக்கத்துக்கு தமிழ்நாடு அரசும் ஒப்புக்கொண்டிருக்கிறது. மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அந்த பகுதியை நன்றாக அறிந்தவர். புதுச்சேரி தமிழ்நாடெல்லாம் அவருக்கு நன்றாக தெரியும். எனவே புதுச்சேரி விமான நிலைய விரிவாக்கத்துக்கு அவர் நடவடிக்கை எடுத்து அந்த பகுதி மக்களுக்கு மிகப்பெரிய உதவியை செய்ய வேண்டும். அது வெறும் பயணிகளுக்கு மட்டுமல்ல, சரக்கு போக்குவரத்துக்கும் அது பயனுள்ளதாக இருக்கும். அந்த பகுதியிலே தொழில் வளர்ச்சி ஏற்படுவதற்கும் இன்றைக்கு கிழக்கு கடற்கரை சாலை முழுவதும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய முன்முயற்சியின் காரணமாக பல்வேறு தொழிற்சாலைகள் உருவாக்கப்படுகின்றன. குறிப்பாக மரக்காணத்திலே ஒரு துறைமுகமும் அங்கே உருவாக்குவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. எனவே புதுச்சேரி விமான நிலையத்தை விரிவாக்கம் செய்வதற்கு நீங்கள் நடவடிக்கை எடுத்தால் அது புதுச்சேரி யூனியன் பிரதேசத்துக்கும் தமிழ்நாட்டுக்கும் சேர்த்து பயனுள்ளதாக இருக்கும். எனவே அந்த உதவியை நீங்கள் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இங்கே பல உறுப்பினர்களும் எழுப்பிய பிரச்சனை விமான கட்டணம் தொடர்பானது. அந்த விமான கட்டணத்தை கட்டுப்படுத்துவதற்கு நாம் நாங்கள் விமான டிக்கெட் புக் பண்ணும்போது முதலே ஒரு தொகை காட்டுகிறது, முப்பதாயிரம் என்று காட்டுகிறது. புக் செய்ய போனால் அறுபதாயிரமாக சில நொடிகளிலே மாறிவிடுகிறது. இன்றைக்கு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாக நீங்கள் எந்த சேவையை தேடுகிறீர்களோ அதனுடைய டிக்கெட் விலை உயர்வது போல அந்த நிறுவனங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். எனவே இதை கட்டுப்படுத்துவதற்கு நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். பல உறுப்பினர்களும் இந்த பிரச்சனையை எழுப்பியிருக்கிறார்கள். இன்னொரு பிரச்சனை இந்த காலதாமதம் என்பது. இந்த திருத்த சட்டத்தில் இழப்பீடு பற்றியெல்லாம் பேசுகிறார்கள். ஆனால் காலதாமதம் ஆனால் அந்த நிறுவனங்களிடமிருந்து இழப்பீடு, ஏன்னா நேரம் என்பது எல்லாவற்றை விட மதிப்பு வாய்ந்தது. அதை நாம் திரும்ப பெற முடியாது. ஐந்து மணி நேரம் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் விமான நிலையத்திலே காத்திருக்க வேண்டி இருக்கிறது என்று சொன்னால் அந்த ஐந்து மணி நேரத்தை திரும்ப யாராலும் அவருக்கு தர முடியாது. எனவே நேரத்தின் மதிப்பு கருதி இப்படி காலதாமதம் ஆவதற்கு இழப்பீடு வழங்குவதற்கான நடவடிக்கையை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். வணக்கம்.